Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசரப்படாத. உனக்கான நேரம் வரும்பொழுது நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். எப்பொழுதும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பது என்று முடிவு எடுத்தால் இறுதி வரை சிரிக்கவே முடியாது. நீ நேசிக்கும் நபர் உன் அன்பை அலட்சியம் செய்கிறார் என்று நீ வருந்தாதே. அது தவறு என்று அவர் விரைவில் உணர்வார். நீ அதையெல்லாம் மனதில் ஆசை போட்டுக்கொண்டு உன் நிம்மதியை இழக்காதே. நீ நிம்மதியாக வாழ வேண்டும் எனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலர் சந்திப்பதையும் அவர்களை பற்றி நீ சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். உன் மனம் குழப்பமடையும் சமயத்தில் தனிமையில் சற்று நேரம் ஓய்வெடு. வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதுதான் நீ எதை என்பதை உணர்ந்து கொள். வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் ஆசைப்பட்டது எதுவும் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. கொடுப்பது இறைவன் என்று உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. வாழ்க்கையில் நீ பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. இவற்றை எல்லாம் நீ சரியாக பின்பற்றி வந்தால் எனக்கு பிடித்த என் அன்புக்கு பாத்திரமான பிள்ளையாக மாறிவிடுவாய். அவை தவறு செய்துவிட்டால் அதை மறக்காதே, மறைக்கவும் செய்யாதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்பொழுது பேசாதே. மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது வாக்கு கொடுக்காதே. துன்பத்தில் எவரையும் இடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. ஏமாற்றி சிரிக்காதே. ஆத்திரத்தில் முடிவு எடுக்காதே. அவசரத்தில் எதுவும் தொடங்காதே. உன் மனதை நீ ஆள வேண்டும். இல்லை என்றால் உன் மனம் உன்னை ஆற்றிச் செய்யும். இவற்றையெல்லாம் நீ இதுவரை சரியாகத்தான் பின்பற்றி நேர் வழியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் எனக்கு நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கிறாய். நானும் என்றும் எங்கும் உடனடினே உன்னுடனே இருக்கின்றேன். நீ அறிந்ததை கொண்டு என்னை வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் அம்மாவை, அதாவது உன் அம்மாவை எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது என்னை வாழ்வில் படுத்துவதற்கு. கலங்காமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.